வணக்கம், டாக்டர் முரளி, ஹோமியோபதி மருத்துவர். இன்று நாம் பார்க்கக்கூடிய வீடியோ Urticaria. ஸோ அர்டிகேரியான்றது என்னன்னு கேட்டால் நம்ம ஸ்கின்ல வர தடிப்பு தான், ஓகேங்களா? அப்படியே வட்டமாக தடிச்சு போயிடும், ஓகேங்களா? மேலே இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம்னா ஒரு ஸ்கின் இருக்குன்னு வச்சுங்க. அந்த ஸ்கின் மேலே நம்ம ஒரு கோடு போட்டோங்க அப்படின்னா, அழுத்தி போட்டோம்னா அந்த இடம் அப்படியே தடிச்சு போயிடும். எக்ஸாமினேஷன் இதான் பார்க்குறது. உங்களுக்கு Urticaria பிரச்சனை இருக்குது அப்படின்னு கேட்டால் நம்ம எந்த இப்போ அழுத்தி பிடிச்சினாலும் அந்த இடம் வீங்கிடும். இல்லை ஒரு கோடு போட்டு விட்டுங்கனாலும் நம்ம அந்த இடம் பார்த்தீங்கன்னா வீங்கி போயிடும், ஓகேங்களா? ஸோ இது அந்த லிப்ஸ் எல்லாம் வீங்கி போயிடும், உதடெல்லாம் அப்படி வீங்கிடும், கண்ணை சுற்றி வீங்கி போயிடும், ஸ்கின்ல எங்கே வேணாலும் வரும், அப்படியே ரெட்டிஷ் ஆகிடும், ஓகேங்களா? அப்படியே ரெட்டிஷ் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா அரிப்பு எரிச்சல் இருக்கும். அந்த இடம் அப்படியே சூடாக காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்கும், ஹீட்டாக இருக்கும் அந்த இடம். பாடி பார்த்தோன்னா அந்த இடம் எந்த இடம் வந்திருக்கோ அந்த இடம் ஸ்கின்ல எங்கே வேணாலும் வரும், ஓகேங்களா? உடம்புல எங்கே வேணாலும் வரலாம். ஸோ அந்த Urticaria, ஓகேங்களா, தடிச்சு போயிடும். நம்ம இப்போ அழுத்தி பிடிச்சனாலும் அந்த இடம் தடிச்சு போயிடும். இப்போ ட்ரெஸ்ஸை நம்ம டைட்டாக போட்டிங்கனாலும் அந்த இடம் பார்த்தோன்னா ஃபுல்லாக தடிச்சிடும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக அரிப்பு வரும். அரிப்போடு பார்த்தோன்னா அப்படியே எரிச்சலாக இருக்கும் அந்த இடம், ஓகேங்களா? ஹீட்டாக இருக்கும் அப்படியே, ஓகேங்களா? லேடிஸுங்களாம் ப்ளவுஸ் எல்லாம் டைட்டாக போட்டாங்கனாலும் ஃபுல்லாக வாங்க அதுக்கப்புறம் பார்த்தோன்னா உங்களுக்கு அந்த இடம் அரிப்பு அதிகமாகிடும், ஒரு மாதிரி ஹீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த அர்டிகேரியான்றது என்னென்னா 6 வாரம் வருது. இந்த 6 வாரத்தில் அதுக்கப்புறம் அதே சரியாயிடுச்சுன்னா அது அக்யூட் Urticaria, ஓகேங்களா? அது மெடிசன் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது, அது அதே போயிடும். 6 வாரத்துக்கு மேலே கண்டினியூஸ் ஆகுது அப்படின்னு கேட்டாது அது கிரானிக் Urticaria, ஓகேங்களா? இந்த கிரானிக் Urticaria வந்து வரதுக்கான காரணங்கள் என்னன்னு கேட்டால் முக்கியமாக சில உணவுகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலர்ஜி ஆகும், ஒத்துக்காம போகும், ஒவ்வாமையாக இருக்கலாம். சில உணவுகள் எல்லாம் ஒத்துக்காம போகும். சில உணவுகள் சாப்பிட்டாங்கன்னா இவங்களுக்கு உடனே பார்த்தீங்கன்னா அந்த தடிப்பு வந்துடும், ஓகேங்களா? பால், ஒரு சில பேருக்கு பால் சாப்பிட்டா ஒத்துக்காது, ஒரு சில கடல் மீன் சாப்பிட்டா ஒத்துக்காது, ஒரு சில பேருக்கு மீன் சாப்பிட்டா ஒத்துக்காது, ஓகேங்களா? கடல் மீன் சாப்பிட்டா, முட்டை சாப்பிட்டாலும் ஒத்துக்காது, ஓகேங்களா? இல்லை வேர்க்கடலை சாப்பிட்டாலும் ஒத்துக்காது. ஒரு சில பேருக்கு இந்த மாதிரியான நட்ஸ் எல்லாம் எடுத்தாலும் உணவுகளை ஒத்துக்காது, ஓகேங்களா? சரி, ஒரு சில பேர் என்னன்னு கேட்டால் நம்ம ஓவர கூலிங்கில் போகிறாங்க அப்படின்னா சில்லுன்னு ஆச்சுனாலும் அவங்களுக்கு குளிர் வந்து தாங்காமல் இந்த Urticaria வரும். இல்லை ஒரு சில பேர் வந்து பார்த்தோன்னா வெயில் போயிட்டு வராங்க, வெயில் பட்டாவே அவங்களுக்கு இந்த தடிப்பு வந்துடும். இது மாதிரியும் இருக்கும் ஒரு சில பேருக்கு. ஒரு சில பேருக்கு பார்த்தோன்னா நம்ம அவங்களுக்கு இம்யூனிட்டி பவர் ரொம்ப கம்மியாக இருக்குது, ஓகேவா? நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்காங்க, அனிமிக் பேஷண்ட்டாக இருக்காங்கன்னா அவங்களுக்கும் இந்த பித்த தடிப்பு வரும், ஓகேங்களா? தடிப்பு வரும். இல்லைன்னா தைராய்டு பேஷண்ட்டுங்களுக்கும் இந்த பிரச்சனை வரும், சுகர் பேஷண்ட்டுங்களுக்கும் இந்த பிரச்சனை தடிப்பு வரதுக்கான வாய்ப்புகள், காமாலை இருக்குது உங்களுக்கு அப்படின்னாலும் இந்த பிரச்சனைகள் வரும். இல்லை ஓவர் கூலிங்கான கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றாங்க, ஓகேங்களா? ஏதோ ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்க, இது மாதிரி சாப்பிட்டாலும் உடனே அவங்களுக்கு ரியாக்ஷனு அது காமிக்கும். அந்த ஸ்கின்னு பார்த்தோன்னா அடுத்ததே வந்து ரியாக்ஷன் பண்ணும். அவங்களுக்கு பாடி ஓவர் ஹீட் ஆயிடுச்சுனாலும் அது ஸ்கின் கம்ப்ளைண்ட்டு அவங்களுக்கு கொண்டு வரும். இல்லை வந்து பதப்படுத்தி வச்ச உணவுகள் ஏதாவது நம்ம வாங்கி சாப்பிட்றாங்க அப்படின்னாலும் அது மாதிரி உணவுகள் எல்லாம் எடுக்கும்போது அவங்களுக்கு உடனே ரியாக்ஷன் பண்ணும். இல்லை ஆல்கஹால் எடுக்கிறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு அது ஒத்துக்காமல் ரியாக்ஷன் பண்ணும், ஓகேங்களா? இந்த பித்த தடிப்பை நம்ம பார்த்தோன்னா இந்த அர்டிகேரியாவை கம்ப்ளீட்டாக நம்ம க்யூர் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ ஹோமியோபதியில் இது வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஒரு ஸ்டார்டிங்காக இருக்குது, அக்யூட்டாக இருக்குது அப்படின்னா இது ஒரு 3 மாதம் ட்ரீட்மெண்ட் எடுத்திங்கன்னா இது க்யூர் ஆகிடும் கம்ப்ளீட்டாக. எத்தனை வருஷம் இருந்தாலும் க்யூர் பண்ணிக்கலாம். இல்லை 5 வருஷம் இருக்குது, 10 வருஷமாக இருக்குது, ரொம்ப நாள் கிரானிக்காக இருக்குது உங்களுக்கு இந்த Urticaria அப்படின்னு சொன்னோன்னா இதுக்கு ஒரு 6 மந்த்து நீங்கள் ஹோமியோபதி ட்ரீட்மெண்ட்டு எடுக்கணும். நீங்கள் ஒரு 6 மந்த் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கினா இந்த கம்ப்ளீட்டாக நீங்கள் இதை வராமல் சரி பண்ணிக்கலாம் இது, ஓகேங்களா? அர்டிகேரியான்றது ஒரு தடிப்பே இல்லாமல் சுத்தமாக கம்ப்ளீட்டாக நம்ம க்யூர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதில் ஹோமியோபதி ஸ்பெசிஃபிக் மெடிசன் பார்த்தீங்கன்னா Urticaria யூரியனஸ் அப்படின்ற ஒரு ஹோமியோபதி மெடிசன் இருக்குது. இது எடுக்கலாம். இது ஸ்பெசிஃபிக் மெடிசன் தான். பட் நிறைய மெடிசன் ஹோமியோவில் இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் ஹோமியோ டாக்டர் பார்த்தீங்கன்னா இதுக்கு உங்கள் கேஸ் டேக்கிங் எடுத்து உங்களுக்கு எந்த மெடிசன் செட் ஆகுதுன்னு அது கொடுப்பாங்க. அந்த மெடிசன் எடுத்தீங்கன்னா நீங்கள் அந்த கம்ப்ளீட்டாக அந்த Urticaria வந்து பார்த்தீங்கன்னா அந்த தடிப்பை வந்து கம்ப்ளீட்டாக நம்ம நீங்கள் அதுக்கப்புறம் எது சாப்பிட்டாலும் ஒத்துக்கும், அந்த தொந்தரவும் எதுவும் இருக்காது. ஓகேங்களா? நம்ம இது மாதிரி உணவுகளை நம்ம தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பூனை, ஓகேங்களா, பூனையுடைய முடி இருக்கு இல்லையா, யார் அது நம்ம அதோடைய அலர்ஜிக்கும் இந்த Urticaria வரும். வீட்டில் பூனை வளர்த்தாலும் அதோடைய அலர்ஜினாலும் Urticaria வரும் நமக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள். பூனை நாய் வளர்த்தாலும் வீட்டில் அதனால அலர்ஜி வர்றதுக்கு இந்த தடிப்பு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஹோமியோபதி மெடிசன் எடுத்துனா இதை கம்ப்ளீட்டாக நம்ம இதை க்யூர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.